ஹாய், வணக்கம். அந்த நம்ம தேர்தல் ஆணையத்து மேலே ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. ஏன்னா தேர்தலை வச்சு விளையாடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இப்போ சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மக்களவை தேர்தலாக இருக்கட்டும், எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல் ரெண்டுமே ரெண்டுமே இருந்தாலும் நம்ம அஃபிடவிட் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுக்கும்போது அதில் பத்து பேர் உறுதிமொழி, நான் இவங்களை ஆதரிக்கிறேன், இல்லை இவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி பத்து பேர் உறுதிமொழி கொடுக்கணும், நார்மலான பீப்புள். இப்போ குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் இதுக்கெல்லாம் வந்து போட்டியிடுறது அப்படின்னா எம்பி மட்டும்தான் செலக்ட் பண்ண முடியும். ஒரு குடியரசுத் தலைவரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகள் மட்டும்தான் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ண முடியும். அப்படிங்கும்போது வேறு யார் எந்த எம்பி ஒரு இருபது எம்பியாவது சைன் பண்ணி கொடுத்தாதான் அப்ளிகேஷனே உள்ளே கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் ஆணையம் தேர்தல் பொதுவானது, எல்லாருமே அப்ளிகேஷன் கொடுக்கலாம், எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒன்று சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மட்டுமே இந்த தடவை துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு பத்து பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் ஐம்பது பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஐம்பது பேருமே டெபாசிட் அமௌண்ட் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த உங்களுக்கு அப்ளிகேஷன் கேன்சல் ஆகி பதினஞ்சாயிரம் திருப்பி வந்துடும் அப்படின்னாலும் இது எதுக்கு வாங்கணும்? எப்படி இருந்தாலும் இருபது எம்பி தான் சைன் பண்ணணும் அப்படிங்கிறது ரூல்ஸ் இருக்குது. இருபது எம்பி சைன் பண்ணல அப்படின்னாலும் அப்ளிகேஷனே நாங்கள் உள்ள அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அப்ளிகேஷன் பார்த்த உடனே சொல்லியிருக்கணும். நீங்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ஐம்பது பேர்த்துக்கிட்ட வசூல் பண்ணி தேர்தல் ஆணையம் வட்டி கூட்டு சம்பாதிக்குதா? நல்லா இருக்கா? இப்போ எம்எல்ஏ தேர்தல், எம்பி தேர்தல் அப்படின்னா அந்த பதினஞ்சாயிரம் எம்பி தேர்தலில் இருபத்தஞ்சாயிரம் கட்டுறோம், எம்எல்ஏ தேர்தலில் பத்தாயிரம் கட்டுறோம் அப்படின்னா அந்த பத்தாயிரத்தில் பத்து பேர் நம்ம முன்மொழிகிறாங்கன்னா அந்த காசு நம்ம அதுக்கப்புறம் அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குதா, அஃபிடவிட் கொடுக்குறதுல மிஸ்டேக் இருக்குதா, இல்லை நம்ம பேரில் ஏதாவது கேஸ் இருக்குதா, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா ஒன்று அது ரிஜெக்ட் ஆகும் ஸ்க்ரூட்னி அப்போ. இது ஜனாதி துணை ஜனாதிபதி தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் அப்படிங்கும்போது எம்பி மட்டும்தான் செலக்ட், எம்பி மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் அப்புறம் எதுக்காக நார்மலான பீப்புள்கிட்ட இருந்து அப்ளிகேஷன் வாங்குறீங்க, பணத்தை வாங்குறீங்க? இதை வந்து இல்லைங்க இதுக்கு எலிஜிபிள் கிடையாது, இது இவங்க மட்டும்தான் ஓட்டு போட முடியும், ஸோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி இது ரெண்டு பேர் மட்டும்தான் நிற்க முடியும், இவங்களோட எம்பி மட்டும்தான் ஓட்டு போட முடியும் அப்படின்னு ஒரு ரூல்ஸை கொண்டுட்டு வந்து இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து டெல்லியில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்க வச்சுட்டு ஸ்க்ரூட்னி அன்னைக்கு இவங்க எல்லாருமே ரிஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு அது எதுக்கு? அப்போ மக்கள்கிட்ட இருந்து ஐம்பது பேர், அறுபது பேரை, நூறு பேரை எத்தனை பேர் அப்ளை பண்ணுறீங்களோ அத்தனை பேர்த்திட்ட பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்கி இந்த அமௌண்ட்டை தான் எலெக்ஷனுக்கு செலவு பண்ணிவிட்டு வட்டி கூட்டு ச செலவு பண்ணிவிட்டு மிச்ச காசு எலெக்ஷன் முடிஞ்சு பதினஞ்சு நாள் கழிச்சு இல்லை ஒரு மாதம் கழிச்சு தான் அவங்களுக்கு அந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுக்க போகிறீங்க. ஸோ அந்த பணத்தை வட்டி கூட்டு சம்பாதிக்கிறீங்களா? முடியாதுன்னா ஃபஸ்ட்டு இது இது அப்ளிகபிள் கிடையாது, யாருமே அப்ளை பண்ணாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும்ல. எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு எதுக்கு இந்த சீனெல்லாம் போட்டுட்ருக்கிறீங்க? இது தேவையா? தேர்தல் ஆணையம் இதை கொஞ்சம் பரிசீலனை பண்ணக்கூடாது? Thank you.